மயிலு ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன, என் பிறந்த வீடு இவ்வளவு கஷ்டப்படுறாங்களா? ஏன் அப்பா அம்மா தீபாவளிக்கு கூட புது துணி உடுத்த முடியாதா? அப்பா பத்தாயிரம் ரூபாய கடையில இருந்து எடுக்கும் போது நான் திட்டுனேன். இப்போ அந்த பணத்தை வச்சு எனக்கு சீர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க தீபாவளிக்குன்னு. இப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? தீபாவளி அன்னைக்கு என்னத்த சாப்பிடுவாங்க? ச்சே, நான் ஏன் இவ்வளவு முட்டாளா இருக்கேன்? நானும் அப்பா மாதிரி யோசிச்சிருக்கலாம்ல. எவ்வளவோ பணத்தை எடுத்து அம்மாவுக்காக அப்பாவுக்காகன்னு கொடுத்திருக்கலாம். எனக்கு அந்த புத்திசாலித்தனமே இல்ல, எனக்கு அந்த தைரியமே இல்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இத Saravanan கதவுக்கு வெளியில நின்னு கேக்குறாரு. ஓ, உன்னோட திட்டம் இதானா? நல்ல வேலை, மனசுக்குள்ள யோசிக்கிறதெல்லாம் வாயை விட்டு சொல்லிட்டா. இரு, உன்னை கையும் களவுமா புடிக்கிறேன். உங்க அப்பா அம்மாவுக்கு பணம் வேணும்னா அதை கேட்டா எங்க அப்பாவே கொடுக்க போறாரு, இல்ல நானே கொடுப்பேன். ஆனா நீ டெக்னிக்கா வந்து நான் சந்தேகப்படுறேன்னு எங்க அப்பா அம்மா கிட்ட மாட்டி என்ன திட்டுவாங்க வச்சில, இரு அப்படின்னு யோசிச்சுட்டு Saravanan பாண்டியனுக்கே தெரியாம கடையில சிசிடிவி ஃபுட்டேஜ் ஃபிட் பண்றாரு. அதை யாருக்கும் தெரியாம கல்லாவுக்கு நேரா மறைச்சும் வைக்கிறாரு. தீபாவளிக்கு முத நாள் வியாபாரம் சூடு பிடிக்குது. அவ்வளவு கூட்டம். தங்கமயிலு ரொம்ப லேட்டா கடைக்கு வர்றாங்க. பாண்டியன் கேக்குறாரு, என்னம்மா தங்கமயிலு என்ன இவ்வளவு லேட்டா வர? ஆமா, உங்க அப்பா ஏன் வரல? ஆமா மாமா, அப்பாக்கு ஏதோ கால்ல அடிபட்டிருக்கான், அதனால அவர் வரல, நான் மட்டும் வேலை பாக்குறேன் மாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பழனியும் சரவணனும் டெலிவரிக்கு போறாங்க. Saravanan டெலிவரிக்கு போகும்போது தங்கமயில ஒரு கண்ணால இப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு தான் போறாரு. இன்னைக்கு நீ வசமா மாட்டுவடி தங்கமயிலு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பாண்டியனும் தங்கமயிலு கடையை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வெளியில கிளம்புன நேரமா பாத்துட்டு தங்கமயிலு கல்லால இருக்க பணத்துல கொஞ்சத்தை எடுத்து புடவைக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னொரு ஆளு வந்து, மா சரக்கு அனுப்பி விட்டுட்டாரு, பாண்டியன் இருக்காரா, காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காசு கொண்டுட்டு வராங்க. எவ்வளவு சார் கொடுக்கணும்? அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குமா, பாண்டியன் கிட்ட சொல்லி கொடுத்துருங்க, கணக்குல எழுதி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கொடுங்க நான் கொடுத்துறேன் அப்படின்னு மயிலு வாங்கி தான் புடவைக்குள்ள மறைச்சு அதை ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலே பாண்டியன் வந்துட்டு, ஏமா தங்கமயிலு, ஒருத்தர் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியிருந்துச்சு, அவர் வந்து கொடுத்தாரா? இந்த குடுக்கறேன்னு சொன்னாரு, வீட்டுல கொண்டு போய் டெலிவரி கொடுத்தோம், கையில பணம் கொடுப்பாருன்னு பார்த்தா கடைக்கு வந்து தரேன்னுட்டாரு, பணத்தை கொடுத்தாராமா அப்படின்னு கேக்குறாங்க பாண்டியன். உடனே தங்கமயிலு, ஆஹ் இல்லங்க மாமா இன்னும் வரலையே, இனிமே வந்தா சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது போதாதுன்னு தங்கமயிலோட அப்பா நாலஞ்சு வீட்டுல டெலிவரி கொடுத்துருக்கோம், இன்னும் காசு வரல, அங்க போய் வசூலிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீட்லயும் போயிட்டு பாண்டியன் ஸ்டோர்ல இருந்து வந்திருக்கேன், பணம் கொடுங்க, டெலிவரி கொடுத்துட்டோம் பொருள் எல்லாம், காசு இன்னும் கொடுக்கலையே, பாண்டியன் வாங்கிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சாமர்த்தியமா பேசி நாலஞ்சு வீட்டுல பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. பாண்டியன் பழனிகிட்ட, டேய் போய் பொருள் எல்லாம் டெலிவரி கொடுத்தீல, காசு வாங்கினியாடா? இல்ல மச்சான், அப்புறம் தரேன்னு சொன்னாங்க, போடா போய் வாங்கிட்டு வா அப்படின்னு பாண்டியன் அனுப்புறாரு. பழனி போய் கேட்டுட்டு, மச்சான் ஏற்கனவே வசூல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாங்க மச்சான், யாரு போய் வசூல் பண்ணது? ஏண்டா சரவணா நீ போய் பணத்தை வாங்கிட்டு வந்தியா அப்படின்னு பழனி கேக்குறாரு. Saravanan உடனே, இல்லையே மாமா நான் எங்கேயும் போகலையே, அந்த ஒரு நாலு வீடு தானே, ஆமா, அங்க போய் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நான் போகணும், இல்லைன்னா நீங்க போகணும். நானும் போகல நீங்க போகலன்னா யாரு பணத்தை வசூல் பண்ணிருப்பா? பா, என்ன நடக்குதுன்னே தெரியலப்பா. கடையிலே நிறைய கோல்மால் நடக்குது, வெளியிலே நிறைய கோல்மால் நடக்குதுப்பா, யாரையும் நம்ப முடியல அப்படின்னு Saravanan சொல்றாரு. தங்கமயிலுக்கு மனசுக்குள்ள பதக்கு பதக்குங்குது. ஒருவேளை அப்பா தான் பணத்தை எதுவும் வசூல் பண்ணிட்டாரோ, ஐயோ நான் வேற இங்க பணத்தை எடுத்து வச்சிருக்கிறேன், இவர் வேற ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு தங்கமயில் மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே கடையில ஆள் இல்ல, தங்கமயில் மட்டும் இருக்காங்க. தங்கமயில் அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா வா, உனக்கு கொஞ்சம் நான் பணம் தரேன் அப்படின்னு கடைக்கு வர வைக்கிறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் கடைக்கு வராங்க. இந்தாம்மா, இந்த இதுல ஒரு ஆறாயிரம் ரூபாய் இருக்கு, இத வச்சுக்கோ, நீங்க எல்லாரும் புது துணி எடுத்து தீபாவளிய சந்தோஷமா கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் குடுக்கறாங்க. ஏ தங்கமயிலு, பரவாயில்ல, இப்பதான் நீயும் என் புள்ள மாதிரி பொழைக்க தெரிஞ்ச புள்ளையா இருக்கிற, இது மாதிரி அப்பப்ப ஏதாவது குடு தங்கமயிலு, அப்பதான் நாங்களும் வயிறார சோறு சாப்பிட முடியும் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா சொல்லிட்டு பணத்தை வாங்கி எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. இது எல்லாமே சிசிடிவி கேமராவுல பதிவாகிட்டு இருக்கு. பாண்டியன், பணம் வர வேண்டிய அந்த அஞ்சாயிரம் ரூபாய் ஏன் இன்னும் வரல, நானும் போய் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுல போய் கேட்கும்போது, நான் கடையிலே வந்து கொடுத்துட்டேன் சார், அங்க ஒரு லேடி இருந்தாங்க, உங்களோட மருமகன் தான் சொன்னாங்க, அவங்க கிட்டதான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு அந்த ஆளும் சொல்றாங்க. பாண்டியனுக்கு பெரிய அசிங்கமா போயிடுது. நேரா கடைக்கே வந்து, ஏமா தங்கமயிலு, அந்த அஞ்சாயிரம் ரூபாய் பணம் வந்து கொடுத்துட்டாங்களா அப்படின்னு மறுபடியும் கேக்குறாரு. இல்லையே மாமா, இன்னும் கொடுக்கலையே, வரலையே அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. சரவணன்ட்ட, ஏண்டா சரவணா, உன்கிட்ட ஏதாவது கொடுத்தாங்களா? பழனி உன்கிட்ட கொடுத்தாங்களா? டேய், உனக்கு ஏதாவது தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாம மறைச்சிடாத, சொல்லுடா, இப்பதான் போய் கேட்டுட்டு வந்தேன், பெரிய அசிங்கமா போச்சு, எத்தனை தடவை வந்து கேப்பீங்கன்னு அந்த ஆள் வேற சத்தம் போடுறாரு, கடைக்கே வந்து கொடுத்துட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு பாண்டியன் கேட்டோன்னே, அப்படியாப்பா இருங்கப்பா, இப்ப பார்த்து கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு கேமராவுல பதிவான எல்லாத்தையும் எடுத்து Saravanan பாக்குறாரு. அப்பா இந்த ஆளை பாருங்க, இந்த ஆள் தான் வந்து பணத்தை கொடுக்கறாரு, இந்த தங்கமயில்ட்ட குடுக்கறாரே அப்படின்னு பாண்டியன் கிட்ட எல்லா விஷயத்தையும் காமிக்கிறாங்க. ஆஹ் இந்த பாருங்கப்பா, முழு வீடியோவும் பாருங்க, அப்பதானே உங்களுக்கு விஷயம் தெரியும். இந்த தங்கமயிலோட அம்மா வர்றாங்க, தங்கமயில அவங்க அம்மாவுக்கு கையில காசு கொடுக்குதுல்ல, அவரு கொடுத்த காசு தங்கமயில் அம்மா வீட்டுக்கு போயிடுச்சுப்பா. அப்படின்னா உங்க கல்லாவுல காணாம போற பணம் பூரா தங்கமயில் வீட்டுக்கு தான்ப்பா போகுது. இது மட்டும் இல்ல, இங்க இருந்து பொருளாவும் பாதி போயிடுதுப்பா அப்படின்னு சரவணனும் சொல்றாரு. உடனே பழனி, மச்சான் இதெல்லாம் தெரியாம நான் தான் பணத்தை எடுத்தேன்னு என் மேல திருட்டு பழி சுமத்துனீங்கல்ல, அதுவும் பத்தாதுன்னு கடையில எல்லார் முன்னாடியும் என்ன அசிங்கப்படுத்தி வேலையே செய்ய தெரியாதது மாதிரி பேசுறீங்க அப்படின்னு பழனியும் கேக்குறாரு. பாண்டியன் உடனே, டே பழனி, சாரிடா பழனி, உன்னை தெரியாம இப்படி பேசிட்டேன். ஏமா தங்கமயிலு, இது என்ன பழக்கம் இது? கடை பணத்துல கை வைக்கிறது, எடுத்தா எடுத்தேன்னு சொல்லியிருக்கணும், அதை விட்டுட்டு பணமே கொண்டு வந்து குடுக்கலங்கிற, நான் அங்க போய் திரும்ப கேட்டு அசிங்கப்பட்டு வர்றேன் நானு, உனக்கு என்னம்மா இதெல்லாம் விளையாட்டா இருக்கா என்ன அசிங்கப்படுத்தி பாக்குறீங்களா? இந்த கடையை நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்திக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு பாண்டியன் தங்கமயில சத்தம் போடுறாங்க. தங்கமயில அழுதுகிட்டே கடையை விட்டு வெளியில போறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.